அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் வீக்கெண்ட் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளோடு நான் அருணீரேஷ் அருளானந்தம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
வெளிநாடுகளிலிருந்து அனுப்பும் பணத்தை இலங்கை வங்கிக்கு அனுப்புங்கள். 5 கோடி ரூபாய் பெறுமதியான பரிசுகளுக்கு மேல் பரிசுகளை வெல்லுங்கள்.
Experience over 100 sofa models at Damro Mega Showrooms in major cities.
ருசி பத்திக்கும் Maggi Papare Blast.
From Nestle. தூய சந்தன எண்ணெய், விட்டமின் சி மற்றும் தேன் கலந்து இயற்கையான மின்னிடும் பொன்னிற மேனியை பெற்றுத்தரும் புதிய லக்ஸ் சாண்டல்வுட்.
அழுக்கு படியாது, அடையாளம் இருக்காது, நீடித்து நிலைக்கும்.
200 ரூபாய் வருகை கொடுப்பனவை எதிர்க்கும் எதிர்க்கட்சிகளை கண்டித்து பெருந்தோட்ட தொழிலாளர்கள் எதிர்ப்பு. மக்களின் எதிர்ப்புக்கு அஞ்சியே மலையக கட்சிகள் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவு. தொழிலாளர் தேசிய சங்கத்திடமிருந்து விலகிய குழு தெரிவிப்பு.
ஏன் 200 ரூபாய்க்கு வாக்களிச்சா மலையத்துக்கு வர இயலாதுங்க, வந்தா அவங்க செதிர்க்கு அடிப்பாங்க.
200 ரூபாய் கொடுப்பனவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தமை ரோஹிணி கவிரத்னவின் தனிப்பட்ட கருத்து, அது கட்சியின் நிலைப்பாடு அல்ல. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவிப்பு. பிரதமர் தலைமையில் பொப்பி மலர் தினம் அனுஷ்டிப்பு. நுகேகொட பேரணிக்கு சென்றால் திருடன் மற்றும் போதைப்பொருள் கடத்தற்காரர்களுடன் இணைந்ததாக கூறுவார்கள், பின்னர் கைகோர்ப்போம். ஐக்கிய மக்கள் சக்தியின் திட்டத்தை வெளிப்படுத்தினார் ரோஹண பண்டார. நுகேகொட பேரணி தொடர்பில் மக்கள் போராட்டக்கள முன்னணி விமர்சனம்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
வெளிநாடுகளிலிருந்து அனுப்பும் பணத்தை இலங்கை வங்கிக்கு அனுப்புங்கள். 5 கோடி ரூபாய் பெறுமதியான பரிசுகளுக்கு மேல் பரிசுகளை வெல்லுங்கள்.
ருசி பத்திக்கும் Maggi Papare Blast.
From Nestle.
Over 50 exclusive bedroom suites at Damro Mega Showrooms in major cities.
அழுக்கு படியாது, அடையாளம் இருக்காது, நீடித்து நிலைக்கும்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஆயுதப்படைகளின் நினைவேந்தல் மற்றும் பப்பி மலர் தின அனுஷ்டிப்பு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இன்று முற்பகல் இடம்பெற்றது.
இலங்கை ஆயுதப்படையின் மூத்த வீரர்களின் சங்கமும் ஆயுதப்படை தரப்பினரும் இணைந்து ஒழுங்கு செய்த இந்த நிகழ்வு முதலாம் உலகப் போர் காலம் முதல் இன்று வரை தாய்நாட்டின் பாதுகாப்புக்காக உயிர்நீத்த ஆயுதப்படை உறுப்பினர்களை நினைவு கூறுவதும் அவர்களின் உன்னதமான தியாகத்துக்கு மரியாதை செலுத்தும் நோக்குடனும் இடம்பெற்றது. ஆயுதப்படைகளின் நினைவேந்தல் மற்றும் பொப்பி மலர் தின அனுஷ்டிப்பும் இன்று முற்பகல் கொழும்பு விகாரமகாதேவி பூங்காவில் நிறுவப்பட்டிருக்கும் முதலாம் மற்றும் இரண்டாம் உலகப் போர்களில் உயிர் தியாகம் செய்த இராணுவ உறுப்பினர்களை நினைவு கூறும் நினைவுச் சின்னத்தின் முன்னிலையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது.
The best holiday ever's finally over.
When you fly Emirates, your holiday isn't over until your flight is over.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படவுள்ள 200 ரூபாய் வருகை கொடுப்பனவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் எதிர்க்கட்சியினரை கண்டித்து மலையகத்தின் பல பகுதிகளிலும் மக்கள் இன்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் வழங்கவுள்ள 200 ரூபாய் வருகை கொடுப்பனவுக்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ள எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களை கண்டித்து மஸ்கெலியா நகரில் இன்று எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. பல தோட்டங்களை சேர்ந்த தொழிலாளர்கள் இந்த எதிர்ப்பில் பங்கேற்றனர்.
இந்த பயணத்தோட எங்க தலைமுறை இங்க முழிச்சுக்கிட்டோம். தெளிவான ஒரு அரசாங்கத்தை தேர்வு செஞ்சிருக்கனால உங்களை இன்னையோட அழிக்கிறோம். இங்க 76 வருஷமா நம்பி நம்பி ஏமாந்து இதுக்கு பிறகு நம்பி ஏமாறுறதுக்கு இல்ல. புதிய தலைமுறை, புதிய அரசாங்கம், புதிய விடியல்.
உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் நம்மளை ரோட்டுக்கு இறக்கி அதுவும் ஒன்றும் கிடைக்கல. இந்த ஜனாதிபதி கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் இந்த மலையக மக்களுக்கு. சரியா?
வரலாறு பேசி பேசி ஓட்ட வாங்கி ஏமாந்து போன நாய்ங்க உட்காந்துக்கிட்டு பார்லிமெண்ட்ல சீட்டை சூடாக்கிட்டு நின்றவே இன்னைக்கு நமக்கு சம்பளம் கொடுக்க வேணாங்கிறான். ஏன் அவனுக்கு அன்னைக்கு திருட்டு போய் ரணியில கொண்டு போறப்ப எல்லா மந்திரியும் ஒண்ணு சேர்ந்தான், சம்பளத்துக்கு வந்தானா?
இதன்போது கொடும்பாவிகளையும் எரித்து மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதேவேளை பொகவந்தலாவ நகரிலும் இன்று எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக நகரில் உள்ள வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டிருந்தன.
இத்தோடு பழைய அரசியல் கலாச்சாரங்கள் இது சமாதி பெட்டியை போல அழிந்துவிட்டது. வந்து எங்களுடைய வெற்றியாகும், எங்களுடைய சமூகத்துக்கு கிடைத்த பெரிதான வெற்றி. எங்களுடைய மலையக சமூகத்தை இன்னுமாக அடிமையாக வைத்திருப்பதற்கு இவர்கள் போடுகின்ற ஒரு சூழ்ச்சி வலையே.
இதேவேளை தலவாக்கலை கோமோட் ருக் தோட்டத்தைச் சேர்ந்த தொழிலாளர்களும் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
200 ரூபாயை கொடுக்க வேணாம்னு சொல்றாரு. அவங்க அப்பாவுக்கு கொடுக்க இல்லாதத இந்த அரசாங்கம் கொடுத்துச்சு தானே. ஏன் தம்பி நீங்க பேசாம இருங்க, இல்லாட்டி வீட்டுக்கு போங்க, நாங்க செஞ்சுக்கிறோம், ஒண்ணுமே இல்ல, போ போ போ.
உங்களுக்கான ஆதரவு நாங்க தெரிவிச்ச ஆண்டு காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு.
அரசாங்கத்தினால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவுள்ள 200 ரூபாய் வருகை கொடுப்பனவை வழங்கிய ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பசறை இல்டப் அப்பர் டிவிஷன் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் விசேட பூஜைகள் நடைபெற்றன. சம்பள அதிகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக இதன்போது தேங்காய்களும் உடைக்கப்பட்டன.
எங்களுக்கு இந்த சம்பளங்களை கூட்டி கொடுத்ததை பற்றி எங்களுக்கு பெருமை அடையும். இவ்வளவு காலமும் எங்களை தோட்ட தொழிலாளி ஏமாற்றிய தொழிற்சங்கங்கள் நாங்கள் இவ்வளவு காலம் அடிமைப்பட்டு வாழ்ந்தது போதும்.
எதனால இதை செய்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் அவங்களையும் நாங்கள் தான் ஓட்டு போட்டு நாங்கள் தான் அனுப்பணும். இதை வந்து அவங்க கண்டிப்பாக நிப்பாடணும். நிப்பாடாடி போனால் அடுத்த முறை இந்த பக்கத்து ஓட்டு அதுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இங்கிட்டெல்லாம் வரையலாம்.
இதேவேளை வருகை கொடுப்பனவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக அக்கரப்பத்தனை எல்பிஎன் தோட்டத்தில் மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
நாங்கள் ரோட்டுக்கு இறங்கி கொடி பிடிக்கல, உண்ணாவிரத போராட்டம் பண்ணலை, சத்தியாகிரகம் செய்யலை. இல்லாட்டி எல்லாம் இல்லாமையும் எங்களுக்கு 1750 ரூபா கொடுத்தது பெரும் மகிழ்ச்சி, பெரும் நன்றி.
நிறைய பேர் சம்பளம் வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. அதை வச்சே தான் அரசியல் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. திரும்ப 1700 சம்பளம் வாங்கினதுக்கு எதிர்கட்சிக்காரவங்க நீ ஒண்ணுமே பேசாடி பிரச்சனை இல்லை, ஏன் நீ பயப்படுறீங்க? சம்பளம் பேச்சுவார்த்தையே வச்சு வச்சு தான் நீ போகணுமா? உதவி சேட்டு வச்சு ஓத்தரம் பண்ணாங்க.
அக்கரப்பத்தனை மன்றாசி நகரிலும் எதிர்ப்பு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. 5 தோட்டங்களைச் சேர்ந்த தோட்ட தொழிலாளர்கள் இதில் கலந்து கொண்டதுடன் இதன்போது குடும்பாவையும் எரிக்கப்பட்டது.
அந்த 200 ரூபாயை கொடுக்க கூடாது என்று போராடுகிறார்கள், வழக்கு போடுகிறார்கள். இது நியாயமா?
அரசாங்கத்தினால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவுள்ள 200 ரூபாய் வருகை கொடுப்பனவை எதிர்க்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக தெனியாய கிரிவெல்தொல சந்திக்கு முன்பாக கவனஈர்ப்பொன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது.
மக்கள் எல்லாம் இப்போ கொந்தளிச்சு நிற்கிறாங்க. என்னன்னு காரணம் பெரிய ஒரு விஷயம் இல்லை. ஒரு 200 ரூபாயை கொடுக்கறது கூட இந்த அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்கறத நீங்கள் பறிக்க போறீங்க, என்னன்னு காரணம் எங்களுக்கு தெரியாது.
எதிர்கட்சி ஒன்றுக்காக மக்கள் வந்து இன்னைக்கு வந்து போராடக்கூடிய ஒரு நிலைமை வந்து வந்துருச்சு. இப்படி இருக்கும் போது எதிர்கட்சி ஒன்று நாட்டுக்கு வந்து அவசியமே இல்லை.
பதுளை மடுல்சீமை நகரிலும் எதிர்ப்பு நடவடிக்கை ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது.
நீ ஓட்டு கேட்டு வராதீங்க, வந்தா நாங்க அடிப்போம்.
எங்க மலையத்துல இருந்த அரசியல்வாதிக அவ்வளோ துரோகம் செஞ்சுட்டாங்க. ஏன்னு கேட்டா எங்கிட்ட ஓட்டை வாங்கி எங்கிட்ட சந்தா பணத்தை வாங்கி நல்லா தின்னாங்க.
தொழிலாளர் தேசிய சங்கத்தின் முக்கிய உறுப்பினர்கள் சிலர் அந்த கட்சியிலிருந்து விலகி புதிய அரசியல் கட்சியொன்றை உருவாக்குவதற்கு தீர்மானித்துள்ளனர்.
கௌரவ திகாம்பரம் ஐயா அவர்கள் வந்து சிறப்பாக மக்கள் வேலை செஞ்சிருந்தார். சமீப காலத்தில் வந்து மாற்றுக் கட்சியின் கொள்கைக்கு உட்பட்டு இந்த கட்சி வந்து வேறொரு பக்கம் திசை திரும்பி போயிட்டு இருக்குது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசிலிருந்து தூக்கி வீசப்பட்டவர்கள் தொழிலாளர் தேசம் வந்த பிற்பாடு தொழிலாளர் தேச சங்கத்திலிருந்து கௌரவ தலைவர் திகாம்பரத்துக்காக உண்மையா போராடின சிறைவாசம் சென்றவர்கள், களப்போராளிகள் எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு தோக்கால் வீசப்பட்டவர்களுக்கு வந்து பதவி நிலைகள், கட்சியில் முக்கிய பொறுப்புகளை வழங்கிட்டு இருக்காங்க. திருப்பி இன்மை காரணமாகத்தான் நாங்கள் வெளியேறி இருக்கோம். இன்னைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் டூவா மாறிக்கிட்டு இருக்கு. இதனால நான் பல போராட்டம் உள்ளுக்கு இருந்து பண்ணணும், அந்த போராட்டம் வெற்றி பெறல. அதனால நாங்கள் அந்த அமைப்பை விட்டு நான் முதல் நிறைய பேர் எல்லாமே வெளி வந்துட்டோம். செய்றாங்க, கொழும்புல இருந்து வரும்பொழுது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸும் சரி என்டிபி காங்கிரஸும் ஒரு வெஹிக்கிள்ல கினிகத்தனை வரைக்கும் ஒன்றா வருவாங்க. கினிகத்தனைக்கு புறப்பாடு இங்கிட்டு வந்து புறப்பாடு, இங்கே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க போய்க்கு. அப்புறம் போகும்பொழுது கினிகத்திலிருந்து அவங்க போவாங்க ஒரே வெஹிக்கிள்ல தங்க கொழும்புக்கு. கொழும்பு போயிட்டு அவங்க எம்மது இனத்தை, மலை இனத்தை வந்து அடகு வச்சு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் 200 ரூபாய்க்கு வாக்களிச்சுன்னா மலையத்துக்கு வர இயலாதுங்க, வந்தா அவங்க செதிர்க்கு அடிப்பாங்கன்ட்டு.
தேசிய மக்கள் சக்தியோடு சேர்ந்து இணைந்து செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏன்னா அவங்க எது நல்லது செய்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இப்பொழுது தமிழ் முற்போக்கு கூடியா இருந்தாலும் சரி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸாக இருந்தாலும் அவர்கள் ஒன்றாக சேர்கின்றால் தேவைக்கு ஏற்ற மாதிரி.
தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரத்திடம் ஹட்டனில் இன்று ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
மலைய மக்களுக்கு வந்து எந்த விதமான பார்லமன்றத்திலேயோ கட்சியிலேயோ எந்த விதமான வேலைகளும் செய்யலைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு தான் வெளியில போயிருக்காங்க சிலர். அப்ப அந்த குற்றச்சாட்டை நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்க யாரை கேட்கணும் எனக்கு தெரியல. வந்து ஐயோ, கட்சி வருவாங்க போவாங்க இதெல்லாம் கேட்குறீங்களா?
இல்ல இப்ப கட்சியிலேருந்து விலகி போயிருக்காங்க சிலர்.
அது வந்து கட்சி வருவாங்க போவாங்க இதெல்லாம் அப்படி கேட்குறீங்களா வந்து?
வங்குரோத்து அடைந்த அரசியல்வாதிகளே பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக மலையக ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
முதல் முறையாக இந்த நாட்டிலே தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கம், அதன் ஜனாதிபதி, அதன் அமைச்சரவை இந்த தீர்மானத்தை எடுத்திருப்பதானது மலையக மக்களை இந்த நாட்டினுடைய பிரஜைகளாக அவர்கள் மதிக்கிறார்கள் என்பதனை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடிய சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், இன்று அரசியல் ரீதியாக வங்குரோத்து நிலை அடைந்திருப்பவர்கள் இதனை கொடுக்க விடாமல் எவ்வாறு தடுக்கலாம் என்ற பிரேரணைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் வரவு செலவு யோசனைக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலும் கணக்காய்வாளர் நாயகத்திடமும் எழுத்து மூலம் முறைப்பாடு செய்துள்ளமை அவருடைய தனிப்பட்ட விடயம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார்.
ඒවට මේ කවිරත්න මැතිණිය පැමිණිල්ලකුත් දාලා තිබ්බනේ. අල්ලස් කොමිසමට.
ඉතින් ඒක එතුමියගේ පෞද්ගලික අදහසක් නේ. එතුමිය ඡන්ද දෙන්න ආවෙත් නෑ.
அது அவரது தனிப்பட்ட கருத்து. அவர் வாக்களிக்க வரவில்லை. அவர் வாக்களிப்பதை தவிர்த்து விட்டார். அவரது கருத்து எங்கள் கட்சியின் கருத்து அல்ல. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை நிபந்தனையின்றி அதிகரிக்க நாங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளோம். அரசாங்கம் அதை வழங்கினாலும் பரவாயில்லை, தனியார் துறை அதை வழங்கினாலும் பரவாயில்லை. இந்த தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை மேலும் அதிகரிக்க அவர்கள் இருவரும் இணைந்து பணியாற்றினால் அவர்களின் வாழ்க்கையை கட்டியெழுப்ப அது பொருத்தமானது.
එකඟයි, ස්ථිරයි.
21ஆம் திகதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள பேரணியுடன் எந்த வகையிலும் தொடர்பு பட போவதில்லை என மக்கள் போராட்ட முன்னணி தெரிவித்துள்ளது. இந்த பேரணி மக்களின் துன்பத்தை கொள்ளையடிக்க முயற்சிக்கும் நிர்கதியான கும்பல் ஏற்பாடு செய்துள்ள ஒன்று என முன்னணியின் உறுப்பினர் துமிந்த நாகமுவ கூறினார்.
ජනතාවගේ දුක මංකොල්ල කන්න හදන.
மக்களின் துன்பத்தை கொள்ளையடிக்க முற்படுகின்றார்கள்.
ජනතාවටත් අපි කියනවා, ඒ කියන්නේ මම්මුලාවුවන්ගෙන් පාර අහන්න යන්න එපා.
இந்த வழி தெரியாமல் பயணிப்பவர்களிடம் வழி கேட்க வேண்டாம் என்பதை மக்களுக்கு நாங்கள் கூறுகின்றோம்.
ඒගොල්ලෝ මම්මුලා වෙලා ඉන්නේ. හරි, දැන් මේ රනිල් රනිල් හොරා හොරා කියලා කියපු නාමල් රාජපක්ෂලා තමයි මේ රනිල්ලයි ඔක්කොමලා එකතු වෙලා මේ එකතු වෙන්න හදන්නේ.
இவர்கள் வழி தெரியாமல் இருக்கின்றார்கள். ரணில் ரணில், திருடன் திருடன் என்று கூறிய நாமல் ராஜபக்சவே இப்போது இந்த ரணிலையும் அனைவரையும் இணைத்துக் கொண்டு இதை செய்ய போகின்றார்.
මේක විහිළුවක්. හරි. ඒගොල්ලෝ අනික පහුගිය කාලේ අරගලයෙන් පළවහරපු අය. රනිල් වික්‍රමසිංහ ඉදිරිපත් වුණ අරගලයෙන් පස්සේ රාජපක්ෂලාට ආපු විශාල පීඩනය පොහොට්ටුවට ආපු පීඩනය බේරගන්න ආපු දැලුම්කරුවෝ තමයි රනිල් වික්‍රමසිංහ.
ஆகவே இது நகைப்புக்குரியது. கடந்த காலங்களில் போராட்டத்தில் துரத்தி அடிக்கப்பட்டவர்கள் இவர்கள். போராட்டத்துக்கு பின்னர் ராஜபக்சாக்களுக்கு வந்த மிகப்பெரிய அழுத்தம், மொட்டு கட்சிக்கு வந்த அழுத்தத்தில் இருந்து காப்பாற்றுவதற்காக வந்த மீட்பாளரே ரணில் விக்ரமசிங்க.
ඒ නිසා ඉතින් ඒ යාළුකම තව යනවා ඇති ඉස්සරහට. අර බොරුවට කරගත්ත මඩ ගසා ගැනීම දැන් ඉවර කරන්න තීරණය කරා. ඒ නිසා ඒක දැනගෙන ජනතාවට අපි කියනවා පැහැදිලිව ආණ්ඩුවත් එක්ක ප්‍රතිපත්තිමය ගැටුමකට යන්න නව පෙරමුණක් වටා සංවිධානය ඉවර කරන්න තීරණය කළා.
ஆகவே அந்த நட்புறவு மேலும் தொடரும். மக்களிடம் கூறுகின்றோம், தெளிவாக அரசாங்கத்துடன் கொள்கை ரீதியான மோதலுக்கு செல்ல புதிய முன்னணியை சுற்றி ஒன்றிணையுங்கள்.
ඒ නිසා ඒක දැනගෙන ජනතාවට අපි කියනවා පැහැදිලිව ආණ්ඩුවත් එක්ක ප්‍රතිපත්තිමය ගැටුමකට යන්න.
அந்த முன்னணியை கட்டியெழுப்பும் அரசியலிலேயே நாம் இருக்கின்றோம்.
ඉතින් ඒ නව පෙරමුණ ගොඩනගන දේශපාලන තුළ තමයි අපි ඉන්නේ.
Yes, Fortune Soy.
புதிய சுவையங்கள் வைபுக்கு செட்டாச்சு. விரும்பிய விதத்தில் வேண்டிய நேரத்தில் ஃபோர்ச்சூன் சோய்.
நமது தேசத்தின் அட்வான்ஸ் வாட்டர் ரிப்பலன்ட் மேற்பரப்பு பாதுகாப்பு கொண்ட ரூஃபிங் ஷீட்களை அனுபவியுங்கள். ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
ஒவ்வொரு தருணத்தையும் சுவையாக்கிடும்.
ஒரு அம்மாவாக என் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே தேடுவேன். அதனால் தான் நான் எனது பிள்ளைகளுக்கு கால்சியம் அடங்கிய மேகி சிக்கன் சுவையுள்ள நூடுல்ஸினை கொடுக்கிறேன். மேகி இப்போது புதிய சுவையுடன்.
பிரதான அனுசரணை செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
முழு குடும்பமும் காலையிலும் இரவிலும் பல் துலக்க இப்போது 280 ரூபாவுக்கு சிக்னல் 160 கிராம். இலங்கையில் லாபகரமான விலையில் ஒரு பேக் சிக்னல்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என்று அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் கிழக்கு திசையில் வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள குழப்ப நிலையை கருத்தில் கொண்டு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் இன்று 100 மில்லிமீட்டருக்கும் மேற்பட்ட பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டிற்கு கிழக்கு திசையில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல குழப்ப நிலையே இதற்கு காரணமாகும். அத்துடன் நாட்டின் ஏனைய பகுதிகளில் 75 மில்லிமீட்டருக்கும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில பகுதிகளில் நாளை அதிகாலை பனிமூட்டம் நிலவும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
பிரதான அனுசரணை.
செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
பிரதான அனுசரணை.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள். சிங்கர் டிவி, பெரிய சைஸ் சின்ன பிரைஸ்.
இந்த பெருசு.
டான்சிங் இதனை உலகில் உள்ள மனிதர்களால் மாத்திரமே செய்ய முடியும். டான்சிங் ஊடாக திறமைகள், உணர்வுகள் வெளிப்படுத்தப்படுகின்றன. சிரச டான்சிங் ஸ்டார் போட்டி நிகழ்ச்சியும் அது போன்றது. இளைஞர்கள் தத்தமது திறமைகள், உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காகவே இந்த சர்வதேச களம் அமைக்கப்பட்டிருந்தது. 9 மாகாணங்கள், 25 மாவட்டங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான அணிகள். இறுதியாக 42 அணிகள் டான்சிங் ஸ்டார் முதல் சுற்றுக்கு தெரிவாகின. இந்த 42 அணிகளுக்கும் எமது மனமார்ந்த பாராட்டுக்கள். இவர்களின் அர்ப்பணிப்பு, இவர்கள் எதிர்கொண்ட தடைகள் மற்றும் சவால்களை நாம் நேரடியாக கண்டோம். ஆனால் இந்த இளைஞர்களின் கனவுகள் இவை அனைத்தையும் பார்க்கிலும் பலம் வாய்ந்தது. இந்த இளைஞர்களின் திறமைகளை வழிநடத்திய நடன பயிற்றுவிப்பாளர்களுக்கும் எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒவ்வொரு சுற்றுக்களிலும் இவர்களின் திறமைகள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லப்பட்டன. இலங்கையில் மிக பெரும் நடன கலாசாரம் இருந்தாலும் ஹிப்ஹாப் முறையில் நம் நாட்டு இளைஞர்களின் திறமைகளை உலகுக்கு வெளிப்படுத்த வாய்ப்பு இருக்கவில்லை. அந்த வாய்ப்பை நாம் இளைஞர்களுக்கு வழங்கினோம். இலங்கை நடனத்துறையில் புதிய நாமத்தை அறிமுகப்படுத்தினோம். அதுவே ஸ்ரீ பாப். ஸ்ரீ பாப் போன்று urban street, K pop, Indian hip hop, Tamil hip hop மற்றும் ஆஃப்ரோ இந்த தலைப்புகளுக்குள் இளம் திறமைசாலிகள் டான்சிங் ஸ்டார் அரங்கை அதிர வைத்தனர். இந்த திறமைசாலிகளுக்கு எமது நடுவர்களும் சிறப்பு நடுவர்களும் சரியான பாதையை காண்பித்தனர்.
இலங்கை டான்சிங் திறமைகளை சரியாக புரிந்து கொண்ட இரண்டு ஆலோசகர்கள் ரமோத் மாலக்க, லசந்த பிரமுதிதா ஆகியோர் மிக பெரும் ஒத்துழைப்பை நல்கியிருந்தனர். இறுதியாக சிறந்த 6 அணிகளுக்கு சிரச டான்சிங் ஸ்டார் மாபெரும் இறுதிப் போட்டியில் திறமைகளை வெளிக்காட்டுவதற்கான வாய்ப்பு கிட்டியது. Secret Squad, SLD Rhythms, team IDS Flow, dancing crew, dance flame மற்றும் CS crew. இறுதிப் போட்டியின் முதல் சுற்று நிறைவில் 4 அணிகள் மக்களின் வாக்குகளினால் இறுதிச் சுற்றில் பங்கேற்பதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொண்டன. இறுதிப் போட்டியில் 10 அணிகள் பிரபலமான டான்சிங் அணிக்காக போட்டியிட்டன. சிரச டான்சிங் ஸ்டார் மோஸ்ட் பாப்புலர் குரூப்பாக தாடியன்ஸ் அணி தெரிவு செய்யப்பட்டது. இறுதி சுற்றுக்கு தெரிவான 4 அணிகளும் உலகத்தையே ஆட வைத்த எமது நாட்டின் ஸ்ரீ பாப் தீமில் ஆடி அரங்கை அதிர வைத்தனர். அர்ப்பணிப்பு, திட சங்கல்பம், ஒற்றுமை மற்றும் திறமை இவை அனைத்தும் ஒன்றே சேர்ந்த டான்ஸ் பிளேம் அணி சிரச டான்சிங் ஸ்டார் மகுடத்தை தன்வசப்படுத்தியது. எமது நாட்டின் இளைஞர்களின் திறமை மீது நம்பிக்கை கொண்ட, இவர்களின் கனவு மீது நம்பிக்கை கொண்ட எமது அனுசரணையாளர்களை இந்த சந்தர்ப்பத்தில் நாம் மறக்கவில்லை. Official snack partner Scan Jumbo Peanut, official trend ride partner CSI tyres, official trendy ride partner DSI tyres, official beverage partner Coca Cola Sri Lanka நிறுவனம். இவர்கள் அனைவரும் டான்சிங் ஸ்டார் பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்ய மிகுந்த ஒத்துழைப்பை வழங்கினர். ஒரு நாடு என்ற வகையில் எமது நாட்டின் இளம் தலைமுறையினரின் எதிர்காலத்துக்காக போதைப் பொருள் பேரழிவிலிருந்து காப்பாற்றுவதற்கான மிகப்பெரிய நடவடிக்கை தற்போது முன்னெடுக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கை மூலம் எமது நாட்டின் அடுத்த தலைமுறையினரை காப்பாற்ற வேண்டுமாயின் எமது இளைஞர்கள் அவர்களது திறமைகள், உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கான களத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் நவீன இலங்கைக்குள் எமது இளைஞர்கள் அவர்களது கனவுகளை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு உதயமாகும். எமது இளம் சந்ததியினர் எப்போதும் நவீன இலங்கை தொடர்பில் கனவு காண்கின்றனர். அந்த கனவுக்காக எமது இளம் தலைமுறையினர் போராடுகின்றனர். எமது இளைஞர்களின் பிடிவாதம் நிறைந்த திமிரில்லாத கனவுகளுக்காக நாம் அமைத்த சர்வதேச களமே சிரச டான்சிங் ஸ்டார். தமது உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு டான்சிங் ஸ்டார் போன்ற ஒரு களத்தை மாத்திரமே அவர்கள் எதிர்பார்த்தனர். டான்சிங் ஸ்டார் இறுதிப் போட்டி நிறைவடைந்ததும் அவர்கள் அனைவரும் ஒன்றாக அதனையே பிரதிபலித்தனர்.
பிரதான அனுசரணை.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள். சிங்கர் டிவி பெரிய சைஸ் சின்ன பிரைஸ். இந்த பெருசு.
மெடோலி ஒவ்வொரு தருணத்தையும் சுவையாக்கிடும்.
ருசி பத்திக்கும் Maggi Papare Blast.
From Nestle. A good night's sleep is so important after a long, tiring day. That's why I chose Damro Bedroom Suites, available in a wide range of designs and colors at Damro Mega Showrooms in major cities.
நீங்கள் ஒரு சமையற்கலை நிபுணராவதற்கு விரும்புகிறீர்களா? அவ்வாறாயின் மிகவும் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படும் ஷெஃப்ஸ் ஹண்ட் செயலமர்வின் அடுத்த கட்டம் மட்டக்களப்பு மற்றும் யாழ்ப்பாணத்தில் நடைபெற உள்ளது. சமையற்கலையை விரும்பும் நீங்கள் இன்றே பதிவு செய்யுங்கள். அழையுங்கள் 0770 500 500.
Pyramid Wilmar, Chef Hunt, the future of flavors.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
Explore over 100 office chair models at Damro Mega Showrooms in major cities.
Power of 9 herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
இலங்கை தமிழரசு கட்சியினருக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று நடைபெற்றது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் ஆகியோர் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை நேற்று சந்தித்தனர். இந்திய இலங்கை உறவுகளை விஸ்தரிப்பது மற்றும் தற்போதைய அரசியல் நிலவரம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
Experience over 100 sofa models at Damro Mega Showrooms in major cities.
Power of 9 herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. பாகிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டி ராவல்பிண்டியில் நடைபெறுகின்றது. 212 என்ற வெற்றி இலக்கினை நோக்கி துடுப்படுத்த ஆடி வரும் பாகிஸ்தான் சற்று முன்னர் வரை 17 ஓவர்கள் நிறைவில் 2 விக்கெட் இழப்பிற்கு 88 ஓட்டங்களை பெற்றுள்ளது.
போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இலங்கை அணித் தலைவர் சரித் அசலங்க சுகஹீனம் காரணமாக இன்றைய போட்டியில் பங்கு பெற்றாத நிலையில் குசல் மெண்டிஸ் அணியை வழிநடத்துகின்றார். வனிந்து ஹசரங்க மற்றும் துஷ்மந்த சமீர் ஆகியோர் உபாதை காரணமாக இன்றைய போட்டியில் பங்கேற்கவில்லை என்பதுடன் அசித பெர்னாண்டோ சுகஹீனம் காரணமாக இன்றைய போட்டியில் பங்கேற்கவில்லை. இவர்களுக்கு பதிலாக ஜெஃப்ரி வேண்டர்சே மற்றும் ஏஷான் மலிங்கா ஆகியோர் அணியில் இணைக்கப்பட்டுள்ளனர். பவன் ரத்நாயக்க இலங்கை அணி சார்பில் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் அறிமுகம் பெற்றார். பாகிஸ்தானுக்கு சுற்றுலா மேற்கொண்டுள்ள இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர்கள் சிலர் பாதுகாப்பினை காரணம் காட்டி மீண்டும் நாட்டுக்கு வருகை தருவதற்கு கோரிக்கை விடுத்ததாக கடந்த 12ஆம் தேதி தகவல் வெளியானது. இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்க, வனிந்து ஹசரங்க, அசித பெர்னாண்டோ, கமிந்து மெண்டிஸ், சதீர சமரவிக்ரம, ஜெஃப்ரி வாண்டர்சே மற்றும் மகேஷ் தீக்ஷன் ஆகியோர் அதிகாலை 3 மணிக்கு இஸ்லாமாபாத் நகரிலிருந்து வெளியேறுவதற்கான விமான சீட்டுகளை பதிவு செய்துள்ளதாக சண்டே டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தது. இந்த நிலைமை காரணமாக தினேஷ் சந்திமால், நிரோஷன் திக்வல, குசல் ஜனித் பெரேரா, விஷன் ஹெலம்பகே, கருக சங்கெத் ஆகிய வீரர்களை அணியில் இணைத்துக் கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலைமை தொடர்பாக இலங்கை கிரிக்கெட் அதிகாரிகள், பாகிஸ்தான் அதிகாரிகள் மற்றும் இலங்கை அணியுடன் சென்றுள்ள அதிகாரிகளுக்கிடையே நடைபெற்ற பல சுற்று பேச்சுவார்த்தைகளின் பின்னர் வீரர்கள் தொடரில் விளையாடுவதற்கு இணங்கியதாகவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, அவரது வழிகாட்டுதலின் கீழ் பாதுகாப்பு செயலாளரும் இந்த கலந்துரையாடல்களில் இணைந்து கொண்டதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இலங்கை, பாகிஸ்தான், ஜிம்பாப்வே அணிகள் பங்கேற்கும் முக்கோண சர்வதேச 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் பங்கேற்க உள்ள இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பாகிஸ்தானில் இருக்கும் சரித் அசலங்க உள்ளிட்ட வீரர்கள் முத்தரப்பு தொடரில் பங்கேற்க இணங்கியுள்ளனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரவு 10 மணி பிரதான செய்தி அறிக்கையில். வணக்கம்.